கத்தி கத்தி ஃபேன்ஸுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு. இப்போ நாங்களாம் மலேசியாலேருந்து வந்திருக்கோம். மலேசியாலேருந்து வந்து இந்த படம் பார்த்தது உண்மையிலே வருத்துங்க.
அலப்பற கிளப்புறோம்.
எப்படி கூலி பாஷாக்கு என்ன சொன்னாங்க, 100 பாஷா மாதிரி. எப்படி பாஷா அடிச்சிக்கவே முடியாது. பாஷா பாஷா தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
லோகேஷ் வந்து கமல்ஹாசன் சாரோட ஃபேனுன்றாரு. ஆக்சுவலி இது இவர் இந்த படம் பார்த்தா அவர் எவ்வளோ பெரிய ரஜினிகாந்த் ஃபேனுன்னு தெரியுது.
இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனாக ஒரு 75 இயர்ஸ் ஒருத்தரால கொடுக்கவே முடியாதுங்க, கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி என்ன எமோஷன், என்ன ஃபைட்டு, என்ன ஒரு மெசேஜ், தலைவரை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாதுங்க.
கூகுளோட மோது கூலியோட மோதாதன்ற மாதிரி தான் இருக்கு. படம் செம்ம சூப்பரா இருக்கு.
ஒரே ஒரு குறை, ஏன் ஸ்டார்ட் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல.
படம் நல்லா இருக்கு. 80ஸ்ல பார்த்த ரஜினியை திருப்பி பார்த்தோம்.
ஹலோ ஏபிபி வியூவர்ஸ், பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட lokesh kanagaraj டைரக்ஷன்ல rajinikanth ஆக்டிங்ல கூலி ரிலீஸ் ஆகி இருக்கு. Special cameos, Anirudh music, Lokesh direction, Rajini ஆக்டிங்னு இன்னைக்கு FDFS போயிட்டு இருக்கு. 9 AM ஷோக்கு ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்பவே ஆர்வமா படம் பார்க்க போயிருக்காங்க. இப்போ படம் முடிய போது எல்லாரும் வெளியே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க கிட்ட இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அருமையா இருக்கு படம், அருமையா இருக்கு. சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு சூப்பரா இருக்கு. உபேந்திரா எல்லாரோட நடிப்பு சூப்பரா இருக்கு. ரெண்டுமே நல்லா இருக்கு, நல்லா போகுது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு first half super, second half super, very good.
நல்லா இருக்கு கண்டிப்பா. செகண்ட் ஹாஃப் பெட்டரா சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் மொக்கையா தான். ரெண்டும் ஈக்குவல் லெவல் ஆஃப் போரிங்.
ஸ்டோரிலாம் இல்லைக்கா, ஆனால் படம் செம்மையாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்கு. ஸ்டோரி வைஸ்னால் பெருசாக மார்க் தர மாட்டேன். நார்மலாக சும்மா பார்க்கலான்னா ஒரு 7-6 தருவான், அவ்வளோதான்.
படம் சூப்பராக சூப்பர். rajinikanth மறுபடியும் சூப்பர் ஸ்டார்னு நிரூபிச்சிட்டாரு.
lokesh kanagaraj வந்து நல்லா விக்ரம் கூட நல்லா இருக்குது.
செம்ம சூப்பர் மாசா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு கதை ஸ்டோரி படி ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸ் மூமெண்ட்ஸுங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அவர் கேமியோ பண்ணிட்டு அது யாருன்னு வந்து படத்தில் பாருங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. கத்தி கத்தி ஃபேன்ஸுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு. இப்போ நாங்களாம் மலேசியாலேருந்து வந்திருக்கோம். மலேசியாலேருந்து வந்து இந்த படம் பார்த்தது உண்மையிலே வருத்துங்க. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம், நல்ல சென்டிமெண்ட் இருக்கு.
படமா ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. அலப்பற இதுக்கு மேல உங்களுக்கு எது வேணுமா? பாருங்க, எல்லாம் நாங்க அலப்பற கிளப்புறோம்.
All the musics and especially in the Kamala Theatre when we watch the movie with the sound blast, Really awesome.
I'm so excited to watch the movie. ஏன்னா இவ்வளோ மல்டி ஸ்டாரர் படம், ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. Let's see how it is.
Rajini ஃபேன்ஸ்க்கு பார்க்க வேண்டிய படம், சும்மா செம வைபாக இருக்கு.
எத்தனை டைம் தியேட்டர்ல பார்க்கலாம்?
நான் விட்டா ஒரு 10 வாட்டி கூட பார்ப்பேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலில் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவான மாதிரி இருந்து, அப்புறம் கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக திரும்பி இதுவாயிடுச்சு.
படம் நல்லா இருக்குதுங்க, அருமையாக இருக்குது.
தீபாவளி இல்லைங்க, பாபாவளி.
இந்த ஸ்வாக் மனுஷன் எப்படி வந்து இந்த வயசில் அவர் அவ்வளோ ஸ்வாக் கொடுக்குறாருன்னு தெரியல. இந்த ஸ்டார்டிங் அந்த எப்படி என்ட்ரி சீனே வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க.
டு பி ஆனஸ்ட், இது வந்து ஆக்சுவலாக ஒரு லோகேஷ், பக்கா லோகேஷ் ஃபிலிம். ஏன்னா ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
எப்படி கூலி பாஷாக்கு என்ன சொன்னாங்க, 100 பாஷா மாதிரி. எப்படி பாஷா அடிச்சிக்கவே முடியாது, பாஷா பாஷா தான். அந்த தலைவர் ஸ்வாகை தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். சத்தியமாக மனுஷன் சத்தியமாக அதுக்காகவே பார்க்கலாம்.
லோகேஷ் வந்து கமல்ஹாசன் சாரோட ஃபேனுன்றாரு. ஆக்சுவலி இது இவர் இந்த படம் பார்த்தா அவர் எவ்வளோ பெரிய ரஜினிகாந்த் ஃபேனுன்னு தெரியுது. எப்படி அந்த அந்த ட்ரெய்லரோட மெஷர்மெண்ட் எப்படி நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வருதோ, படம் வந்து அது 100 மடங்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீலிங் கொண்டு வருது. It's really a celebration of Rajini by fans around.
Aamir கானோடதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு லாஸ்ட்ல வந்து ஏதோ சேர்க்கணும்னு போல சேர்த்துருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. உபேந்திரா கேமியோ வந்துட்டு நல்லா இருந்துச்சு. பட் எல்லாருக்குமே வந்துட்டு நான் ஜெயிலரோட கம்பேர் பண்ணேன், அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது மேடம்.
டெஃபினட்டாக தலைவர் மட்டும்தான். இது வந்து சினிமா ஃபேன்ஸ்க்கும் தாண்டி ஏன் பிடிக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு வைப்ல எல்லாருமே கத்துறாங்கன்னா, தலைவரோட ஃபேஸ் மட்டும் கிடையாது, தலைவரோட நடிப்பு மட்டும் கிடையாது, எங்களுக்குலாம் அந்த நாடி நரம்பு எல்லாத்துலேயுமே ஒரு வெறித்தனமான ஒரு தலைவர் ஃபேன்ஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நாங்களாம் போஸ்டரே 3 வாரம் பார்ப்போன்னு. நாங்களாம் படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், வேற யாராவது ப்ரைஸ் பண்ணும் போதோ. ஆனால் எங்கள் தலைவருக்காக சீரியஸாகவே சொல்கிறோம், நான்லாம் வந்து 10 மணி நேரம் கூட பார்ப்பேன். நான் மட்டும் கிடையாது, என் ஹஸ்பண்ட் என் ஃபேமிலியே தலைவர் ஃபேன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனாக ஒரு 75 இயர்ஸ் ஒருத்தரால் கொடுக்கவே முடியாதுங்க, கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி என்ன எமோஷன், என்ன ஃபைட்டு, என்ன ஒரு மெசேஜ், தலைவரை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாதுங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது லைக் எல்லாமே ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு படம். பட் பியூட்டிஃபுல்லாக எண்ட் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ ஸ்பாய்லர் கொடுத்தாலும் இந்த படத்தை ஸ்பாயிலே பண்ண முடியாது. அவ்வளோ பிளாட் தலைவர் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கே ரொம்ப பிடிச்சது. நான் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபேன் இல்லை, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படம். லைக்
படம் சூப்பராக இருந்தது, வேற லெவலில் இருந்தது. தலைவரோட ட்ரீட்டுன்னு சொல்லலாம், ரொம்ப சூப்பராக இருந்தது.
மியூசிக் செம்மையாக இருந்துச்சு, ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு.
வேற லெவலு மாசு தலைவர் படம். அது எப்படி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு என்ன மைண்ட் செட்ல வரோமோ அதே மாதிரியே இருந்தது.
நல்லா இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை.
சுத்தமாக நல்லா இல்லையா? ஏன் படத்துல என்ன குறை இருக்கு?
படம் ஃபுல் படம் குறை தான், ஃபுல் படம் குறை. படம் ஃபுல்லாக 90% ஆக்சுவலி டார்க்கில் தான் இருக்கும், ஒன்றும் கண்ணுக்கு தெரியாது. கதையெல்லாம் அவர் கதைன்னே அவர் கதை எடுக்கவே தெரியாது. லோகேஷ் கனகராஜுக்கு கதை சொல்லவே தெரியாது, கதை எடுக்கவே தெரியாது. அவர் எந்த படம் எடுத்தாலும் கூட அதில் ஒரு 8 ஃபைட் இருந்துட்டே ஆகணும். 8 ஃபைட்டு ஒரு இந்த நம்ம எல்லாரும் ரைஸ் சாப்பிட்றாங்க இல்லையா வீட்டில் காமன், அந்த மாதிரி உங்கள் படத்தில் 8 ஃபைட் இருக்கணும். அந்த ஃபைட்டில் அனிருத்துக்கு மியூசிக் கொடுக்குறாரு, அவரு போய் அதில் ரேப் சாங் போட்டுகிட்டே இருப்பாங்க. எந்த மாதிரியும் கனெக்ட் ஆகலை. No emotions, no good scenes. தேவையில்லாமல் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் அமீர் கானா, உபேந்திராவா, ஷோபின் கொஞ்சம் பெரிய கேரக்டர் தான், வெரி குட் ஆக்டர். அவங்க டேலண்ட் யாரும் யூஸ் பண்ணிக்கல. அவங்க இருந்த அந்தந்த ஸ்டேட்டில் கர்நாடகா, கேரளா, ஆந்திராவில் நாகார்ஜுன் பார்க்குறாங்கன்னு எடுத்திருக்காங்க தவிர ரொம்ப பிலோ ஆவரேஜ் படம் இது.
படம் நல்லா இருக்கு தலைவா, அருமையான படம், சென்டிமெண்டான படம். ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்தது தவறு.
படம் உண்மையிலே பட்டாசு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஸ்லோ தான், ஆனால் செகண்ட் ஹாஃப் வேற லெவலு.
ரொம்ப சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
படம் மிரட்டிட்டாங்கண்ணே. படத்துல கூலி ஆளுகளுக்கு எப்படி இருக்கணும் அந்த மாதிரி படம், தரமான படம்.
திரையுலகத்தில் 1975ல ஆரம்பிச்சு 2025 இன்னும் அவர் 150 வயசு உயிரோட இருந்தாலும் அவர் என்ன படம் நடிப்பார். நானும் என் பேத்தி என் பேரன் எல்லா பேருமே பார்ப்போம்.
கடவுளை பார்த்துட்டா தெய்வத்தை தரிசிட்டோம், இதுவே எங்களுக்கு போதும். படம் மிரட்டிட்டாருங்க. இனிமேல் இந்த மாதிரி எவனுமே நடிக்க முடியாது.
பக்கா மாஸ் சார், சூப்பரா இருக்கும்.
சில்லுன்னு அந்த கூஸ் பம்ப்ஸ் அப்படியே இருக்கு. ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட தான் வந்தோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
50 வருஷ பொண்ணுலால தலைவர் சூப்பர் ஸ்டார் தலைவர். படம் தரமான படம். கூகுளோட போது கூலியோட மோதாதன்ற மாதிரி தான் இருக்கு. இல்ல 50 ஆண்டு ஆனாலும் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை யாருக்கு விட்டு தர மாட்டாரு எங்க அன்பு தலைவர் ரஜினி அவர்கள். படம் சூப்பரா இருக்கு.
ஒரே ஒரு குறை, ஏன் ஸ்டாண்டர்ட் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல.
படம் சூப்பர்.
எல்லாம் வியாழக்கிழமை எல்லாம் சாய்பாபா கோயிலுக்கு போவாங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் படத்துக்கு வந்திருக்காங்க.
பேட்ட படத்துல எப்படி கார்த்திக் சுப்புராஜ் சார் வந்து தலைவர் இளமையை காமிச்சாரோ அதை விட லோகேஷ் சார் வந்து இதுல வந்து சூப்பரா காமிச்சிருக்காரு.
திரையுலக திராவிடமே நாங்கள் உள்ளன் உறைவிடமே நாங்கள் படிக்கும் கீதை ஒன் கால்தடமே பசியார பார்ப்போம். அந்த பகவான் படம் தான். படத்தை பார்த்தா போதும் பசியா இருப்பேன் தலைவா.
இவ்வளவு பெரிய அன்பு கூட்டம், ரசிகர் கூட்டம் இருக்க வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படங்கள் என்னைக்கு ஜெயிக்கும். படம் சூப்பரா இருக்கு.
எங்க தாத்தா காலத்துல இருந்து, எங்க அப்பா காலத்துல இருந்து, எங்க காலத்துல இருந்து, என் பையன் காலத்துல இருந்து, என் பிறக்க போற அடுத்து பேரங்க காலத்துல இருந்து எல்லாத்துக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth மட்டும்தான்.
அவர் எப்பயுமே நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் தான்.
ஆக தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் இவர் தான், இது மேல யாரும் வர முடியாது.
காக்கா இருக்கு, சம மாசா பண்ணியிருக்காரு தலைவர்.
தலைவர் தலைவர் தான், தளபதி தளபதி தான். அந்த வாரம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ வந்தோமா படமா என்ஜாய் பண்ணோமா பார்த்தோமான்னு கிளம்பினே இருக்க வேண்டியதாமா.
ஏங்க ரஜினி ரஜினி தாங்க என்னைக்கும். விஜய்லாம் வந்து அவரும் ஒரு நடிகர் தான், அதுக்காக குறை சொல்ல. ரஜினிக்குன்னு தனி பட்டாலுமே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து 43 வயசு. எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து முரட்டைக்கால படத்தில் தூக்கிட்டு போனாங்களாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா குழந்தையில. என் பையனை எந்திரின்னு தூக்கிட்டு போனாங்க. கல்யாணம் பண்ணி 2 வருஷம் படம் பார்க்காத இருந்தேன் தலைவருக்காக.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோக்கு வரணும்னு நினச்சா கிடைக்கல டிக்கெட்டு. எங்கள் ஒய்ஃபோட வந்தேன், நல்லா இருக்குது.
எல்லாருக்குமே இந்த ஆக்ட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. டேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
பக்கா லோகேஷ் சார் படம் இது. லோகேஷ் சார் ஃபேன்ஸ் மஸ்ட் வந்து இந்த படத்தை பாருங்க. ஸோ உள்ள வந்து விண்டேஜ் ரஜினி சாரோட அந்த சீக்வன்ஸ்லாம் இருந்துச்சு உள்ள, அது இருந்ததுனால தான் படம் பயங்கர ஹிட்டு.
நான் 5 வயசுல இருந்து ரஜினி ஃபேன். எனக்கு 47 வயசு ஆகுது. வேற லெவல் படம். படம் நல்லா இருக்கு. 80ஸ்ல பார்த்த ரஜினியை திருப்பி பார்த்தோம்.
3 வாட்டி பார்த்தா நல்லா புரியும் சார்.
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி தலைவருக்காக வரலாம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.